சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், கள தகவலை பதிவிடலாம்.
ராம்குமார் வணக்கம். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்ன மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக தேர்தல் அறிக்கையில் எண் நூற்றி எழுபத்தி ஏழில் அறிவித்த ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அனைவருக்கும் ஆசிரியர் பணி நியமனம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி ஆசிரியர்கள் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களது கோரிக்கையை பொறுத்த வரைக்குமே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்த பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபது தொடக்கப்பள்ளி காலி பணியிடங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். பதிமூன்று ஆண்டுகளில் நான்கு முறை தகுதி தேர்வும் ஒரு தமிழ் தேர்வும் ஒரு நியமன தேர்வும் எழுதி தேர்ச்சி பெற்ற தகுதியுள்ள ஆசிரியர்களுக்கு மீண்டும் மறுதேர்வு இல்லாமல் வரும் கல்வியாண்டில் மதிப்பெண் சீனியாரிட்டி அடிப்படையில் பணி நியமனம் ஆணை வழங்கிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் கல்வியை நிரந்தரமாக மாநில பட்டியலுக்கு மாற்றும் வகையில் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கல்வி உரிமையை பாதுகாத்திட வழி செய்திட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொடக்க பள்ளிகளை அரசுடைமையாக்கி சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று கோரி அவர்கள் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்மிடையே செய்தியாளர்களிடையே பேசும் பொழுது அக்க அந்த சங்கத்தினுடைய கூட்டமைப்பின் தலைவர் பார்த்திபன் அவர்கள், எங்களது கோரிக்கையை நாங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக அரசிடம் தெரிவித்து வருகிறோம். அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பலமுறை அமைச்சரிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டோம், ஆனால் அவரும் செவிசாய்க்கவில்லை. இந்த முறை எங்களது கோரிக்கையை அவர்கள் ஏற்காவிட்டால் நாங்கள் தேர்தல் பணியை புறக்கணிப்போம், தேர்தலை புறக்கணிப்போம். எங்களது வாக்குரிமையை, எங்களது வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியரிடம் கொண்டு போய் ஒப்படைப்போம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி. தொடர்ந்து.